Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களோட எந்த மாதிரி vlogல சந்திச்சு. ஸோ இன்றைக்கி சூப்பராக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி vlog தான் இருக்க போது, என் வரலையும் பாருங்கள். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நெல்மணி தோரணம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து வீட்டில் வாசலில் மாட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நெல்மணி தோரணம் ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருக்குது. ஆக்சுவலாக இதோட பர்பஸே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து வீட்டு வாசலில் இந்த மாதிரி நெல்மணி தோரணம் கட்டினோன்னா கொஞ்சம் குட்டி குட்டி குருவியெல்லாம் வரும்ல, அதுக்கு உணவு கொடுத்த மாதிரி இருக்கும். நம்மளோட பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உயிரில்ல ஜீவனுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வந்து ஒரு முறையை பின்படுத்துவோம். வாசலில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கோலம் போட்டோம் அப்படின்னா அந்த சிட்டுக்குருவி சாப்பிடுவோம், எறும்புலாம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம அரிசி மாவில் கோலம் போடுவோம். பட் இப்போ வந்து அதெல்லாம் கலந்து இப்போ கோலம் மாவெல்லாம் கலந்து போடுறோம். அதே மாதிரி இந்த நெல்மணி தோரணத்துக்கும் ஒரு சின்ன வரலாறு இருக்குது. ஸோ வந்து பசியோடு வரக்கூடிய பறவைகளுக்கு உணவு கொடுக்கறதுக்காக தான் இந்த நெல்மணி தோரணம் வந்து வாசலில் கட்டுவாங்கன்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது இல்லையா? அதை பற்றி தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இது பார்த்தீங்கன்னா வினிதாஸ் கிரியேஷன்ஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜ்லேருந்து தான் வாங்கினேங்க. அந்த சிஸ்டம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட சாரியும் வாங்கியிருந்தேன், அதோடு சேர்த்து இந்த நெல்மணி தோரணம் வாங்கினேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ஸோ இது ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க, நான் வாங்கியிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அப்படியே லட்சுமிகரமாக இருக்குது பாருங்கள் வாசல். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கள் நெல்லாம் செதறிந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து பால்கனியில் போட்டுட்டேன் அப்படின்னா அந்த பறவைகள் சாப்பிடும். அண்ட் இங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. நம்ம எத்தனை ஷூ ரேக் வச்சிருந்தாலும் ஷூஸ் வெளியில் தான் கிடக்கும். மெயினாக நான் வந்து ஷூ வந்து ஒரு ரேக் உள்ளே அவ்வளோவா வைக்காத காரணம் என்ன அப்படின்னா, ரேவந்த் வந்து ஃபுல்லாக ஃபுட்பால் விளாடுவான், ஒரே வேர்வையோடு வருவான். அது அப்படியே வந்து ரேக்குள்ளே வைக்கிறப்ப நீங்கள் பாருங்கள், எங்கள் ரேக் கீழே வந்து அந்த ஏர் வென்டிலேஷனுக்கான அந்த ஹோல்ஸே கிடையாது, ஒரு மாதிரி ஆர்டர் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து ஒரு சின்ன ரேக் மாதிரி வாங்கி அங்கே வச்சிருவேன். ஸோ அவனுக்கு வேணுன்றப்ப போட்டுட்டு போவான். அதே மாதிரி விவான் குட்டியும் பார்த்திங்கன்னா அவங்க அண்ணன் வெளில வச்சிருக்கேன், நானும் வெளில வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவனும் வெளில வச்சிடறான். குழந்தைங்க அதுவும் பார்த்திங்கன்னா மெயினாக இந்த சின்ன பசங்க, பெரிய பசங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்கள பார்த்து அப்படியே காப்பி பண்ணுறது தான் எங்களோட வேலையாக இருக்குல்ல. ஸோ உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், உங்களோட சிப்ளிங்ஸ்லாம் வந்து, அதாவது உங்களோட குழந்தைங்க வந்து அவங்க சிப்ளிங்ஸை பார்த்து என்னென்ன காப்பி பண்ணுறாங்கன்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. நானும் வந்து அதை பார்த்து ரசிச்சு சிரிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் பார்த்து படிக்கட்டும். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேலை இருக்குது. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி ஒரு சின்ன நைட் ரொட்டீன் மாதிரி பார்த்துடலாமே. நைட் ரொட்டீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல, எனக்கு நிறைய உங்களோட மனசை விட்டு பேசணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பற்றி நிறைய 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 டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வீட்டு வாசல் பெருக்கினதுக்கு அவ்வளோ தாகம் எடுக்குது. எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க, ஏன் என் மூஞ்சி வந்து இந்த மாதிரி சீரியஸாக ஒரு வேலை பண்ணுறப்போ உருன்னு இருக்குன்னு தெரியல. இத்தனைக்கும் வந்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே பண்ணுவேன். பட் ஃபேஸுக்குள்ளே மட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா கோவம் வெறுப்பு எல்லாம் இருக்கிற மாதிரியே என் ஃபேஸ் இருக்கும். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், மனசில் வேறு ஏதாவது யோசிச்சுட்டு தான் இருப்பேன் தவிர்த்து என் ஃபேஸ் ரியாக்ஷன் ஏன் அப்படி மாறுதுன்னு எனக்கே தெரியல. அதாவது பர்பஸ்ஃபுல்லாக பண்ணுறது கிடையாது, நம்மளுக்கே தெரியாமல் தான் இந்த மூஞ்சி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதை வந்து ரிலேட் பண்ண முடியுமா? ஏதாவது சீரியஸாக வேலை செய்கிறப்ப மூஞ்சியே மாறிடும், ஏன் கிடுகிடுன்னு இருக்க, ஏன் வந்து உருன்னு இருக்கேன்னு உங்களுக்கு கேட்டிருக்காங்களா? என்னைய ஹஸ்பண்ட் அப்பப்போ கேட்பாரு, ஏன்ப்பா எப்போ பாரு உருன்னு இருக்க அப்படின்ட்டு. பட் ஆக்சுவலாக உருவெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்கேன். அண்ட் இந்த உண்டியல் பார்த்தீங்கன்னா பீச்சில் அந்த ரிங்கெல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து வின் பண்ணுது. ஸோ விவான் குட்டி கொடுத்துட்டா அவர் அதில் காசு போட்டு வச்சுக்கிறாரு பாருங்கள். நிறைய காயின் சேர்த்து வச்சுருந்தேன், அதை அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அண்ட் அதில் வந்து அவன் அழகாக ஒன்று ஒன்றா போடுறான் பாருங்கள். இனிமேல் அவனோட வேலை என்ன அப்படின்னா, எந்த காயின் கொடுத்தாலும் கண்டிப்பாக இந்த உண்டியில் போட்டுடணும். ஸோ இது உன்னோட சேவிங்ஸ் பாக்ஸ், இது வந்து ஃபுல்லாச்சுன்னா உனக்கு நான் டாய் வாங்கி தரேன்னு சொன்னேன். அதுக்காக அவர் இன்றைக்கே எல்லாத்தையும் ஃபுல் பண்ணணும்னு பார்த்து இருக்கிற காயின்ஸ் எல்லாம் வந்து ஃபுல் பண்ணி டாய் வாங்கி தா அப்படின்றாரு. நம்ம ஒரு கணக்கை போட்டு அந்த குழந்தைக்கு ஒரு விஷயம் சொன்னால் அது ஒரு கணக்கு போட்டு நம்மளுக்கு ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்குது பாருங்கள். அங்கே தான் பசங்க நிற்கிறாங்க. அதுவும் இந்த ஜென்ஸியா இந்த கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து அட்டகாசமாக பண்ணுறாங்க. ஸோ சுவாமிக்கு விளக்கேற்றியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வேலைகள் இருக்குது, ஒன்று ஒன்றா பண்ணிடலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா விவான் குட்டியோட அந்த பால் பாட்டிலாக வாஷ் பண்ணணும். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நார்மல் நீங்கள் டிஷ் வாஷ் பண்ணுற லிக்விடில் வாஷ் பண்ணாதீங்க. அதுக்குன்னு தனியாக வந்து கிளென்சர் அவைலபிளாக இருக்குது. லவ் லேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கிளென்சர் சூப்பராக இருக்குது. நான் விவான் குட்டி பிறந்ததுலேருந்து இந்த கிளென்சரில் மட்டும்தான் உன்னோட பால் பாட்டில் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் கேட் மெட்டீரியல் இருக்கிறதுனால நான் டாக்ஸிக்காக இருக்கும். ஸோ வந்து ஹார்ஷான கெமிக்கல்ஸ் கிடையாது. நார்மலாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணக்கூடிய அந்த லிக்விடில் வாஷ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி அந்த லெமனோட ஸ்மெல் ஸ்ட்ராங்காக இருக்கும் பாட்டிலில். அது மாதிரி இல்லாமல் இதில் ஆர்டிஃபிஷியல் உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் இருக்காது. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் கிடையாது. அதே மாதிரி அதில் வந்து உங்களுக்கு பேரபன் கிடையாது. ஸோ ரொம்ப சேஃப். குழந்தைங்களோட பாட்டில் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அவங்க டாய்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அழகாக வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக சேஃப், டெர்மட்டாலஜிக்கல் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உங்களோட கைக்கும் சேஃபாக இருக்கும், குழந்தைங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கும் ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ இந்த லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணிங்கன்னா அது எந்த விதமான வாடையும் இருக்காது. அதே மாதிரி அந்த பெஸ்டிசைட்ஸ் ரெசிடியூஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணி ரொம்ப சேஃபான என்வரன்மெண்ட் நம்மளுக்கு கொடுக்குதுங்க. ஸோ பாப்பாவோட பால் பாட்டில் வாஷ் பண்ண கையோடு சேர்த்து கொஞ்சம் பாத்திரமும் கிடக்கு, அதை வாஷ் பண்ணிடலாம். என்னோட கிச்சன் வந்து இப்போ க்ளீன் பண்ண வேண்டிய நேரம் இருக்குது. நான் உங்களுக்கு அதை அடுத்தடுத்து நான் பார்க்குறேன். இந்த சிங்க் ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கு. நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்த புதுசுலேயே வந்து ப்ரொஃபஷனல் கிளீனர்ஸ் வச்சு அதை க்ளீன் பண்ணி பார்த்தோம், உப்பு கரை போக மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது டிட்டர்ஜென்ட் தெரிஞ்சால் இல்லை லிக்விட் தெரிஞ்சால் மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரிலேருந்து வரப்போ நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். குட்டி குட்டி மாம்பழம், அதே மாதிரி குட்டி ஆரஞ்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளம்ஸு, அப்புறம் வாட்டர் ஆப்பிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலிக்கு வந்து வெஜ்ஜு ஆட்டுக்கால் சூப் வைக்கிறதுக்கான கிழங்கு, இது முடவாட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் அம்மாவுக்கு மாமியாருக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி அம்மாவுக்கு ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அத்திப்பழம், நல்ல பழுத்த அத்திப்பழம் கிடச்சிது. அதே மாதிரி வாட்டர் ஆப்பிள், இது அம்மாவுக்கு வந்து 1 கிலோ, மாமியாருக்கு 1 கிலோ சொல்லி ஈக்குவலாக எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் எப்போ எது வாங்கினாலும் அம்மாவுக்கும் மாமியாருக்கும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக தான் வாங்கிட்டு வருவேன். ரெண்டு பேருக்குமே ஒரே டேஸ்ட் ஆல்மோஸ்ட். இந்த ஃபுட் ஐட்டமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் நிறையா வந்து விரும்புவாங்கனால அம்மாவுக்கு பாருங்கள், இது ரெண்டுமே அம்மாவுக்கு, முடவாட்டு கிழங்கும் அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ட் அடுத்து ரொம்ப அழகான ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் வாங்கிட்டு வந்தேன். அழகான ஒரு பஞ்சவர்ண கிளி வுட்டில் செஞ்சுருக்காங்க, ஹேண்ட்மேடு. இது வாங்கினதுக்கு பர்பஸ் என்ன அப்படின்னா, நான் ஏதோ ஏலகிரியில் வந்து ஒரு பார்க் மாதிரி போனோம், ஒரு பேர்ட் பார்க் மாதிரி. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கலரில் கூடிய பறவைகள் வந்து நிறைய என் மேலே வந்து உட்கார ஆரம்பிச்சது. என் ஹஸ்பண்ட் தலை மேலே உட்காந்துச்சு பாருங்கள், ரொம்ப காமெடியாக இருக்குல்ல. அதுக்கு பாவம் வழுக்குதா இல்லைன்னு தெரியல, அழகாக வந்து நல்லா கிரிப்பு போட்டு உட்காந்துக்குச்சு. அதே மாதிரி என் தோளில் ஒரு பஞ்சவர்ண கிளி உட்காந்துட்டு இது கிளியா இல்லை வந்து லவ் பேர்ட்ஸான்னு எனக்கு இன்னும் கூட கன்ஃபியூஷன் இருக்குங்க. காதில் ஏதோ குசு குசு குசுன்னு பேசிகிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை விட்டு போகவே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல மெமரி இல்லை. ஒரு இடத்துக்கு போனால் ஒரு ஒரு மெமரிக்காக நான் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி அங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு ஷாப் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே இந்த கிளி இருந்தது. பட் கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. 1700 என்னமோ சொன்னாங்க. பட் இது என்ன ஹேண்ட்மேடுங்க, இது வந்து வெளிநாட்டிலேருந்து வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த மேக்னெட்ஸை நான் ஒன்று வாங்கினேன். அதுக்கும் ரீசன் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த அழகான ஒரு பஞ்சவர்ண கிளி தான் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அண்ட் உண்மையிலேயே பார்த்திங்கன்னா அது அழகாக ஒரு ரவுண்ட் சர்க்கிளில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் ஃபீல் இருந்தது. அவ்வளோ வந்து தத்ரூபமாக அதோட மேக் இருந்தது. அதனால அந்த ப்ரைஸ் ஒர்த்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸோ நீங்கள் ஏலகிரியில் இந்த ஒரு பார்க்குக்கு போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுவும் vlog எடுத்தேன் சார், நான் போஸ்ட் பண்ணல, சும்மா உங்களுக்கு போர் அடிக்கும்னு சொல்லிட்டு. அதனால் நான் நார்மல் ஜென்ரல் vlog வந்துட்டேன். ஸோ இப்போ இது வந்து வீட்டில் இங்கே ஒரு வால் கிளாக் வச்சுருந்தேன். அது வந்து ஓடலை, ஓடாத கிளாக் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு நான் இங்கே இந்த கிளியை மாட்டிட்டு அந்த கிளாக் ஃபுல்லாகவே ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருக்குல்ல. வீட்டுக்கு இது மாதிரி குட்டி குட்டி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வைக்கிறப்போ எனக்கு என்னமோ அது ரொம்ப பிடிக்கும். கலர்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கிளிப்ஸு அண்ட் எனக்கு இயரிங்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த floral design earrings and magnets. வெளிநாடெல்லாம் போய் நம்ம மேக்னெட் வாங்கிட்டு வரோம். பட் நம்ம உள்ளூர் அழகான இடம் ஏலகிரி. ஸோ அங்கேருந்து சில மேக்னெட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் இந்த இயரிங்ஸ் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் பேட்டர்ன்ஸில் இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா டபுள் ஷேட்ஸில் என்னோடய ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி க்யூட்டான ஃப்ளாரல் டிசைன் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் ரொம்ப பிடிக்கும்னால ஒரு பேர் வந்து 50 ருபீஸு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கன்செஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஸ்ட்ரீட் ஷேட் ஷாப்பிங் தான். ஸோ நல்லா இருந்தது. அப்புறம் வந்து இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸு, இதெல்லாம் கொரியன் கிளிப்ஸ் இல்லை, சைனாவில் கூட இது மாதிரி நிறைய இருந்தது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ இது இங்கே நம்ம ஊர்லேயும் நிறைய கிடைக்காதுங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா சைனான்றோம், பட் இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் காஸ்ட் இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அண்ட் இந்த பறவை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம கையில் உட்காந்து போகவே மாட்டேன்ச்சு. ஸோ பாருங்கள், அவங்க வந்து கூப்பிட்டா கூட போகாமல் மேலே மேலே ஏறி வந்துட்டு இருந்தது. ஸோ இது ஞாபகார்த்தமாக இந்த குட்டி ஒரு மேக்னெட் வாங்கிட்டு வந்து ஒட்டியாச்சு. ஸோ எங்கே போனாலும் மேக்னெட் வாங்கிட்டு வரது எனக்கு ஒரு பைத்தியமாக இருக்குது. உங்களுக்கும் மேக்னெட்ஸ் பிடிக்குமா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே மேக்னெட் ஒட்டுவியா என் ஹஸ்பண்ட் கேட்பார். கண்டிப்பாக ஒட்டினா போச்சு, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் சொல்லுவேன். பட் விவான் குட்டி தான் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கீழே போட்டுடுறான். ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் ஆஃப் மேக்னெட்ஸ் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து கூட நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப நிறைய சேர்ப்போம்னு நினைக்கிறேன். ஸோ மேக்னெட்ஸ் பற்றியான உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இப்போ வாங்க டின்னர் ப்ரிப்பேர் பண்ண போயிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மீல் மேக்கர் வந்து நான்வெஜ் ஸ்டைலில் கிரேவி பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஃபுல்கா வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக பண்ணாமல் அவங்கவுங்க சாப்பிட்றப்போ சூடு சூடாக பண்ணி பண்ணி கொடுத்துட்டு ஆல்மோஸ்ட் இப்போ நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் பெண்ணிங்க, மிச்சம் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. என்னன்னு தெரியலங்க, நான் நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சுன்னு ஃபீல் ஆகுது. என்னதான் விதவிதமாக சமைச்சாலும் உட்காந்து சாப்பிட்றப்ப தான் என் பையன் வந்து அம்மா ஆய் வருது, அம்மா வந்து மூச்சா வருது, அம்மா கீழே விழுந்துட்டு, அம்மா ட்ரெஸ்ஸை மாற்று, தண்ணி கொட்டிடுச்சு, ஏதாவது ஒன்று சொல்லுவான் விவானு.
நானும் ஒரு 3 வருஷமாக பார்க்குறேன். ஒரு நல்ல மீலை வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படா உட்காந்து சாப்பிட்லான்னு உட்காரப்ப தான் எல்லா விதமான பிரச்சனையும் வரும். அது அம்மாக்களுக்கு மட்டுமே நடக்கிற விஷயமா என்னன்னு தெரியல. நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? என்ன தான் சூப்பராக நல்ல விதவிதமாக சமைச்சாலும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு குடுப்பனை வேணுங்க. அந்த குடுப்பனை எனக்கு ஒரு 3 வருஷமாக கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன தான் நம்ம வந்து பிஸ்னஸ்ஸு, வீடு, வீடியோ அப்படின்னு ஓடினாலும் அந்த சாப்பிட்ற ஒரு வேளை சாப்பாடு நிம்மதியாக சாப்பிடணும் இல்லையா? அது கண்டிப்பாக இப்போ இருக்கிற டைமில் எனக்கு வந்து முடிய மாட்டேங்குது. அதாவது இப்போது அந்த வெயில் வேறு பயங்கரமாக இருக்குங்க. மழை பெஞ்சாலும் நல்லா வந்து அந்த ஹியூமிடின்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த ஊம வெயில் ரொம்ப அப்படியே வேர்த்து வேர்த்து கொட்டுது. அதுவும் சப்பாத்தி பண்ணுறப்போ சொல்லவே வேண்டாம், அவ்வளோ வேர்த்து கொட்டி அப்பா கொஞ்ச நேரம் சூடாக உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு உட்காந்துருக்கப்ப என்ன நடந்தீங்களே பாருங்கள். நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ் அ விமனாக நம்ம வந்து வீடை வந்து நல்லா பார்த்துக்குறோம், குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கணும், டைம் டைமுக்கு எல்லாமே பார்த்து பண்ணுறப்போ நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சின்ன டைம் நமக்கான டைமாக இருக்கிறது கிடையாது. ஆனால் நிறைய பேர் எந்த ஒரு அம்மாவானதுக்கப்புறம் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எண்ட் ஆஃப் the டே மனுஷங்க தானேங்க. நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் எடுக்கணும், நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும் அப்படின்னு இருக்கும். பட் தூக்கமும் சாப்பாடும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. தூக்கமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நிம்மதியாக தூங்க முடியறது இல்லை. ஏன்னா அப்பப்போ விமான் வந்து என்னை எழுப்பிட்டு அம்மா மூச்சா வருதுன்னுவான், அப்புறம் வந்து அம்மா பால் கேட்பான். அது வந்து நான் காலையில் ஃபுல்லாக வந்து இப்போ பேக்கிங் போய் அங்கே கஷ்டப்பட்டு இங்கே வீட்டுக்கு வரப்போ கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும்னு பார்க்குறப்போ அண்ட் விவான் கூட மோஸ்ட்லி இருக்கிறதுனால எனக்கு அதை கொஞ்சம் இப்போ வந்து லேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. குழந்தை வளர்ந்துட்டானா அவனோட வேலையை அவனே பார்த்துப்பான். பட் அதுக்குள்ளே நம்மளுக்கு வயசாகிடும். அப்புறம் நம்மளுக்கு இல்லாத விஷயம்லாம் வந்துச்சுன்னா அதோடு சேர்த்து எங்கே நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோன்ற மாதிரி தாட்டும் வருது. பேரண்டிங் அப்படின்றது வந்து உண்மையிலே சொல்கிறேன், பயங்கரமான ஒரு பிளெஸ்ஸிங்கான விஷயமா தான் இருக்குது. பட் இருந்தாலும் சைடில் சில தியாகங்கள் நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதில் மெயின் பார்த்திங்கன்னா நேரத்துக்கு சாப்பிட்றது, சூடாக சாப்பிட்றது. மெயினாக சூடாக சாப்பிட முடியுதா? சாப்பாடு நான் சூடாக சூடாக சாப்பிட்டு பல நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பேரண்ட் எப்படி போயிட்டுருக்கு? இதே தான் ஆசை எங்கள் வீட்லேயும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஆஷா நான் நல்லா சாப்பிட்றேன்ப்பா, நல்லா தூங்குறேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக you're such a blessed பர்சனுங்க. எல்லார் வாழ்க்கையிலுமே சாப்பாடும் நிம்மதியான தூக்கமும் தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. அதை கிடச்சிருச்சுன்னா அதை விட ஒரு நிம்மதியான வாழ்க்கைன்றது வேறு கிடையாது. என்னதான் நம்ம வந்து பணத்துக்காக ஓடினாலும், வீட்டு வேலைக்கு ஓடினாலும், மற்றவங்களுக்காக ஓடினாலும் நமக்காக இருக்கக்கூடிய அந்த ஒரு 1 hour நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்கணும். ஸோ அதை கிடச்சிருச்சுனால போதும்ல. ஸோ இதை பற்றி நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வேர்க்க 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 4 சப்பாத்திக்கே வேர்த்து போச்சு. நடுவில் வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டேன் இல்லையா விலாகிங்க்கு. கொஞ்சம் இந்த எனக்கு பேக்கிங் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாகிடுதுங்க. என்னன்னு தெரியலங்க, பேக்கிங் போயிட்டு வந்த உடனே அவ்வளோ டயர்ட் அடிச்சு போட்ட மாதிரி எனக்கு உடம்பு அது வந்து. ஆனால் தூக்கம் மட்டும் தூங்க முடியல. அதனால பார்த்திங்கன்னா என்னால் ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியல. இனிமேல் ரெகுலராக பழையபடி, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய மோட்டிவேஷன் டிப்ஸோட நிறைய நிறைய நம்மளோட டிஸ்கஸ் பண்ணலாம். என் லைஃப் இப்படி போகுதுப்பா, உன் லைஃப் எப்படி போகுது, அட ரெண்டுமே ஒரே மாதிரி தான்ப்பா போகுது அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷனோட நம்ம விளாக்ஸ் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கே விட்டோமோ அங்கே திருப்பி ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து அம்மா ஆய் வருது அப்படின்றான். ஸோ அப்புறம் என் மாமியார் கிட்ட சொல்லாமல் கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு. எப்போவுமே இதான் நடக்குது. ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.